இன்றைக்கி வந்து நம்ம ஒரு kara chutney பண்ண போகிறோம். ரொம்பவும் காரமாக இருக்காது, ஆனால் நம்மளுக்கு டேஸ்ட் வேணுங்கிறதுக்காக நான் வந்து இது பண்ணுறேன். இப்போ பாருங்கள், இந்த மிளகா வந்து சும்மா ஒரு இதுவே இருக்காது, விதையே இருக்காது, மிளகா இருக்கும். விதைய விதையெல்லாம் எடுத்துட்டு சும்மா தோல் மட்டும் வச்சுருக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரிக்கு ஒரு பதினஞ்சு மிளகா. இந்த வெள்ளைப்பூண்டு தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். இந்த வெள்ளைப்பூண்டு ஒரு பத்து வெள்ளைப்பூண்டு வச்சுக்கோங்க, பத்து பதினஞ்சு வச்சுக்கிறலாம். வெள்ளைப்பூண்டு மட்டும்தான் நம்மளுக்கு உரப்பாக இருக்கணும், மிளகா உரப்பாக இருக்கக்கூடாது. அது கலருக்காக தான். அதில் உள்ள விதையெல்லாம் எடுத்துகிட்டு தான் நான் வச்சுருக்கிறேன். அப்புறம் சின்ன வெங்காயம் இருந்தாலும் போடலாம், பெரிய வெங்காயம் இருந்தாலும் போட்டுக்கிறலாம். இந்த வெங்காயம் வந்து நம்மளுக்கு அளவு கூட்டுறதுக்கு வேணும், நிறைய வேணும் அப்படிங்கிற போது கொஞ்சம் வெங்காயம் அதிகமாக போட்டுக்கிறலாம். அப்புறம் உப்பு, இந்த கலர் வரணுங்கிறதுக்காக ஒரு சின்ன தக்காளி எடுத்து வச்சுருக்கிறேன், கொஞ்சம் புளி. இவ்வளோ தான் இதுக்கு வேணுங்கிறது. வாங்க நம்ம செஞ்சு பார்ப்போம். நம்ம வந்து இன்றைக்கி ஒரு kara chutney வைக்க போகிறோம். இதுக்கு வந்து ஒரு நல்லாவே நல்லெண்ணெய், ஒரு மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதில் வந்து கடுகு உளுந்தம்பருப்பு, நல்லா கடுகு நல்ல கடுகு உளுந்தம்பருப்பு நல்லா வெடிக்கட்டும். கொஞ்சம் அதிகமாகவே எண்ணெய் இருக்கணும். கருவேப்பிலை, பெருங்காயம் போட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த தக்காளி, மிளகா, புளி, வெங்காயம் இதையெல்லாம் இதில் போட்டுருணும். நான் சொன்ன அளவு வந்து ஒரு மூணு பேர் சாப்பிடலாம். இது நல்லா எண்ணெயிலே வதங்கணும். அவ்வளோதான்.
இதை வந்து கொஞ்சோண்டு நம்ம வந்து அழகுக்காக கலர் கொடுக்கறதுக்காக கொஞ்சம் ரெட் சில்லி கொஞ்சமாக பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப காரமாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் காமிக்கிறதுக்கு, கொஞ்சம் அழகாக சிவப்பாக காமிக்கிறதுக்காக அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ போட்ட உடனே கொஞ்சம் சிவப்பாக இருக்குது பாருங்கள். ஆனால் இந்த இது காஷ்மீரி சில்லி வந்து உரைக்காதுல்ல, அதுக்காக நான் கொஞ்சம் இதில் போட்டிருக்கேன். எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இதுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். பாருங்கள், இப்போ நல்லா வந்துருச்சு பாருங்கள். எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். போதும் அவ்வளவு. இதோட ஆஃப் பண்ணிடுவோம். நான் இந்த பக்கம் வந்து முட்டை தோசை ஊற்றிக்கிட்டு இருக்கேன். அவ்வளோதான். பாருங்கள், நம்ம எடுத்து வச்சுருவோம். இந்த மு இந்த கார சட்னிக்கும் இந்த முட்டை தோசையும் ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், இதில் கொஞ்சம் நம்ம மறுபடிக்கும் கொஞ்சம் மிச்சம் இருக்கிற நல்லெண்ணெயை அதில் ஊற்றிக்கிடுவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட். வாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட், சூப்பராக இருக்கா? இந்த முட்டை தோசையும் இந்த இதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். சூப்பராக இருக்கும். முடிச்சிருங்க, செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட், ரொம்ப சூப்பராக இருக்கும். காரமாக இருக்காது சட்னி. ஏன்னா நம்ம வந்து நிறைய வெங்காயம் வெள்ளை பூண்டு போட்டிருக்கோமா, அந்த மிளகா விதையெல்லாம் நம்ம எடுத்துட்டோம். அதனால் அது வந்து ரொம்ப காரமாக இருக்கிறது. இந்த சிவப்பு அழகுக்காக தான் நான் வந்து கொஞ்சோண்டு காஷ்மீரி சில்லி சேர்த்தேன். இல்லாட்டா நம்ம வெங் ரொம்ப போடலை இல்லை மிளகா, அதனால் அப்படி இருக்கும். சிவப்பாக இருந்தால் ரொம்ப அழகாக இருக்கணுங்கிறக்காக நான் கொஞ்சோண்டு போட்டிருக்கேன். நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.